Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம இந்த கருவேப்பிலையில் இருக்கிற வாசனைக்காகவும் மருத்துவ குணங்களுக்காகவும் இதை சமையலில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். தென்னிந்திய சமையலை பொறுத்த வரைக்கும் கருவேப்பிலையை வச்சு ஒரு தாளிப்பு கொடுக்கலன்னா அந்த சமையலே நிறைவு பெறாதுன்னே சொல்லலாம். இந்த கருவேப்பிலையை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் ஏற்படுது. குறிப்பாக உடம்புல ஹீமோகுளோபின் உற்பத்திக்கும் கண் பார்வைக்கும் சரும பாதுகாப்புக்கும் இந்த கருவேப்பிலை பயன்படுது. இப்போ இந்த கருவேப்பிலையோட வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை செடியை விதைகள் மூலமாகவும் ஒரு புதிய நாற்று உருவாக்கலாம். கட்டிங் மெத்தட்லையும் ஒரு புதிய செடியை உருவாக்கிடலாம். நம்ம நர்சரியிலேருந்து கருவேப்பிலை செடி வாங்கிட்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்தோன்னா சில நேரங்களில் அந்த செடி வளராமல் அப்படியே நிற்கும். சில நேரங்களில் நடவு பண்ணி கொஞ்ச நாள்லேயே காஞ்சிரும். இந்த கருவேப்பிலை மட்டும் சின்ன செடியில் ஈஸியாக வளரவே வளராது. நான் நம்ம கார்டனில் பலவிதமான செடிகளை கட்டிங் மெத்தடில் பதியம் போட்டு புது செடி உருவாக்கியிருக்கேன். ஆனால் இந்த கருவேப்பிலையை மட்டும் இதுவரைக்கும் பதியம் போடணும்னு நினச்சது கூட கிடையாது. காரணம், இந்த கருவேப்பிலையை வளர்க்குறதே கஷ்டம்னு நினச்சிக்கிடுவேன். ஏன்னா நம்ம கார்டன்லேயும் இதுவரைக்கும் 2-3 கருவேப்பிலைகள் வாங்கி வச்சு வளர்த்துருக்கேன். அந்த கருவேப்பிலைகள் வளர்ச்சி இல்லாமல் அப்படி சின்னதாகவே தான் நிற்கும். அதுதான் காரணம். இப்போ இன்றைக்கி முதல் முதலாக கருவேப்பிலை செடியை பதியம் போட போகிறேன். அந்த கருவேப்பிலை செடி நல்ல முறையில் துளிர்த்து வந்துதான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நாங்கள் இருக்கிற தெருவில் ஒரு காய்கறி வண்டி வரும். வழக்கமாக நாங்கள் அதில் தான் காய்கறிகள்லாம் வாங்குவோம். நான் காய்கறி வாங்கினதுக்காக கொசுராக கிடச்சது தான் இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துட்டு இந்த ஸ்டெம்மை நான் பதியம் போடுறதுக்கு பயன்படுத்த போகிறேன். அந்த இலைகளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஸ்டெம்மை மட்டும் எடுத்திருக்கேன் பாருங்கள். 2-3 குச்சிகள் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பதியம் போடுறதை பற்றி பார்க்கலாம். நான் பதியம் போடுறதுக்காக புதுசாக எதுவும் மண்கலவை எடுக்கலை. ஏற்கனவே ரோஜா செடி இருக்கிற தொட்டியில் தான் பதியம் போட போகிறேன். இந்த தொட்டியில் இன்னும் சில பதியங்களும் நான் போட்டிருக்கேன். ஆடாதோட பதியமும் இருக்குது, இட்லி பூ செடியோட பதியமும் இருக்குது. நான் கட் பண்ணி போட்ட சின்ன சின்ன கிளைகளை கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது முதல் தடவை நம்ம பதியம் போடுறதுனால சின்ன கிளைகள் கூட துளிர்த்து வருதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லா கிளைகளையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பதியம் போடுறதுக்கு உங்கள்கிட்ட ஆற்று மண் இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண், அது கூட கொஞ்சமாக கோகோபீட்டும் கலந்து எடுத்துக்கலாம். தொட்டியில் ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட தேங்காமல் நல்லா வெளியேறிடணும். அப்போ தான் பதியம் துளிர்க்கும். இந்த பதியத்தை நிழல் பாங்கான இடத்துலையும் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது.
இப்போ நான் மண்ணில் நட்டு வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு 3 இன்ச் அளவு உள்ளே போகிற மாதிரி நடவு பண்ணால் போதும். தண்ணி தவறாமல் தெளிச்சுக்கிட்டு வரணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலவிதமான செடிகளை கட்டிங் மெத்தடில் புதிய செடிகள் உருவாக்கியிருக்கேன். ஆனால் இந்த கருவேப்பிலை செடி தான் ரொம்ப சீக்கிரமாக துளிர் வருது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆன உடனே பாருங்கள் துளிர்கள்லாம் எவ்வளோ வேகமாக வந்திருக்குன்னு. 3 ஸ்டெம்மில் மட்டும் துளிர்கள் நல்லா வந்திருக்கு. மற்ற ஸ்டெம்லாம் கொஞ்சம் வாடி போய் தான் இருக்குது. மறுபடியும் 4 நாள் கழித்து நம்ம பதியத்தை பார்க்குறோம். இந்த துளிர்கள்லாம் இன்னும் நல்லா பெருசாக வந்திருக்கு. இந்த துளிர் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த கீழே இருக்கிற சின்ன ஸ்டெம்முக்கு அந்தளவுக்கு துளிர் இன்னும் பெருசாக வரல. இதுதான் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மறுபடியும் 3 நாள் கழித்து நம்ம பதியம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குற கிளைக்கு அந்த துளிர் வந்து ரொம்ப பெருசாக வளரலை. இப்போ பார்க்குற கிளைக்கும் துளிர் வந்து அப்படியே தான் இருக்குது, வளர்ச்சி இல்லை. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த கிளைக்கு துளிர் வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. இது கிட்டத்தட்ட 2 வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே துளிர்த்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நீங்கள் இந்த கருவேப்பிலை செடியை பதியம் போட்டு வளர்க்குறதுக்கு எங்கேயுமே ஸ்டெம் தேடி போக வேண்டாம். மார்க்கெட்டில் கருவேப்பிலை வாங்கும்போது அதில் இருக்கிற ஸ்டெம்மை எடுத்தே ஈஸியாக பதியம் போடலாம். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட வீட்டில் வளர்கிற பதியங்கள் நல்லா வேகமாக வளரும்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த கருவேப்பிலையும் நல்லா வளரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.